கொட்டும் மழையில் குளிருக்கு இதமாக நீங்கள் தேர்வு செய்யும் பானம் டீயா அல்லது காஃபியா என்பது குறித்து எமது செய்தியாளர் சுந்தர் எழுப்பிய கேள்விகளுக்கு சிவகங்கை பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
மழை நேரம் வந்தாலே, அந்த சாரல் மழை பெய்தாலே நம்ம டீ கடையை நோக்கி தாங்க போக வேண்டியிருக்கும். அந்த டீயுமே சுட சுட அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. அப்படியே ஆவி பறக்கும். அந்த ஆவி பறக்கிற மாதிரி டீயை வந்து ரசித்து சாப்பிடும்போது சுவையான பஜ்ஜி, அந்த பஜ்ஜி வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிடும்போது என்ன மாதிரி இருக்குது அந்த டேஸ்ட்டு, அடாடாடாடா.
மழைன்னு சொன்னாவே ஸ்டா ஸ்பெஷலாக என்ன சொல்லலாம்னா ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீம் தான். மழையை பார்த்துட்டு ரசிச்சுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டாவே ஒரு செம்ம ஃபீல் தான். அதுக்கப்புறம் செகண்ட் ஒன் சொல்லணும் அப்படின்னா டீ. அதோட சூடாக பஜ்ஜி இல்லை சமோசா சாப்பிட்டா ஃபேவர் செம்மையாக இருக்கும்.
அதுவும் மழையில் மாலை நேரத்தில் நம்ம வந்து அந்த மழை பொழியும் போது நம்ம அந்த சாயந்தர சாயங்கால வேளையில் அந்த டீயும் நம்ம உளுந்த வடையும் இருக்குங்க பார்த்தீங்களாங்க. அந்த உளுந்த வடையில் அது சட்னி வச்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன், சும்மா சும்மா கம கமகமன்னு மணக்கும். அது எப்படின்னா நம்ம இரவும் பகலையும் பிரிக்க முடியாதது போல் செம்ம காம்பினேஷனாக சூப்பராக இருக்குங்க.
மழை நேரம்னு வந்துட்டாலே என்ஜாய் பண்ணுறது வந்து மனசு தேடுறது வந்து டீயை தான் தேடும். அதுக்கு ஸ்நாக்ஸாக சாப்பிட்றது வந்து பஜ்ஜி, வடை, பக்கோடா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வீட்டில் இருந்தால் செஞ்சுருவோம். இல்லைன்னா கடையிலையும் அதை தான் மனசு தேடும்.
மழைக்கு இதம் தருவது டீயா காஃபியா? மழை நேரத்தில் எதை பருகுவார்கள்? அதற்கு என்ன ஸ்நாக்ஸ் சேர்த்துக் கொள்வார்கள் என்ற கருத்துக்கு சிவகங்கை மக்கள் கூறிய பதில்களை பார்த்தோம்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.